என்னுடைய பெயர் வந்து வேல்முருகன். நான் இப்போது சில தினங்களுக்கு முன்புதான் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை தெரிந்து கொண்டு இந்த இஸ்லாம் மார்க்கத்தில் இணைந்து கொள்ளலாம் என்று இப்போதுதான் இணைந்திருக்கிறேன். அப்படி இணைந்திருக்கும் போது என்னுடைய குடும்பத்தில் சில எதிர்ப்புகள், சில சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த சங்கடத்தில் நான் இருந்த போதிலும் நான் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுது கொண்டு வருகிறேன். அப்படி தொழ போய் வரும்போது என் வீட்டில் உள்ளவர்கள் அங்கே இப்படிலாம் போகக்கூடாது, வரக்கூடாது என்று தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்ட இப்படிப்பட்ட சூழ்நிலையை என் குடும்பத்தார்களை எப்படி அதில் இணைத்துக் கொள்வது, எப்படி நான் இஸ்லாமிய மார்க்கத்தோடு வாழ்வது என்று எனக்கு சில சங்கடங்கள் இருக்கிறது. இதற்கு நீங்கள் சில தெளிவுரைகள் சொன்னால் எனக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
அண்ணன் வேல்முருகன் என்ன கேட்கிறாங்கன்னா, நான் இஸ்லாத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை படிச்சுட்டேன், அதை மனதளவில் ஏற்றுக்கொள்ளவும் செய்திருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தாரிடத்துல அதை நான் எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த செய்தி ஆரம்பத்தில் தெரிந்திருந்தால் உங்களுக்கு கேள்வி கேட்பதற்கு அனுமதியை கொடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டா இது வந்து இஸ்லாத்தில் இல்லாத மக்களுக்காக, முஸ்லீம் அல்லாத மக்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற நிகழ்ச்சி. முஸ்லீம்களுக்கு இந்த நிகழ்ச்சியில கேள்வி கேட்பதற்கு அனுமதி இல்லை. வேற வேற நிகழ்ச்சி இருக்கிறது. உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில நீங்க வந்து கேட்டிருக்கணும். இருந்தாலும் முதல் கேள்வியாக கேட்டுவிட்ட காரணத்தினால் ஒரு சில செய்திகளை மாத்திரம் சொல்லிக் கொள்கிறேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை பொறுத்தவரை எப்படி தன்னுடைய குடும்பத்தாருக்கு சொல்லணும்னு நீங்க கேட்கிறீங்க. அதுக்கு வந்து பெரும்பாலும் இஸ்லாத்தின் மீது வைக்கப்படுகிற ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு கேட்டா, இவர்கள் இஸ்லாத்தை வளர்ப்பதற்காக பலப்பிரயோகம் செய்வார்கள், வாளை பயன்படுத்தி இஸ்லாத்தின் பால் மக்களை கொண்டு வருவார்கள், வாளால் பரப்பப்பட்ட மார்க்கம் இஸ்லாம், இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படும், நிர்பந்திப்பாங்க. ஆனா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நிர்பந்தித்து யாரையும் இஸ்லாத்தின் பால் கொண்டு வரக்கூடாது என்று இஸ்லாமே சொல்கிறது. எந்த இஸ்லாமிய மார்க்கத்தின்பால் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நிர்பந்திக்கிறாங்க என்று யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு இஸ்லாம் பதில் சொல்கிறது. குர்ஆன்ல இறைவன் சொல்லக்கூடிய ஒரு வசனம், லா இக்ராஹ ஃபித்தீன். இது குர்ஆன் சொல்லக்கூடிய அரபிக் டெக்ஸ்ட். இதற்கு என்ன பொருள்? இந்த மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. ஒமன் ஷாஅ ஃபல் யுமின் ஒமன் ஷாஅ ஃபல் யக்ஃபுர். இதிலே நல்லது எது கெட்டது எது என்பதை தெளிவுபடுத்தி விட்டோம். விரும்புகிறவர் நம்பிக்கொள்ளட்டும், விரும்புகிறவர் மறுக்கட்டும். சொல்ல வேண்டியதான் நம்முடைய கடமை. அது சரியா இருக்கணும், உங்க உள்ளத்துக்கு பட்டுச்சுன்னா ஏத்துக்குங்க, இல்ல நம்முடைய வழிமுறையே சரியா இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அதிலே இருந்து கொள்ளுங்க. இது உங்களுடைய விருப்பத்தின் பார்ப்பட்டது. இப்படித்தான் குர்ஆன் சொல்கிறது. அப்ப இதுல இதுல இருந்து நமக்கு என்ன விளங்குதுன்னா, இஸ்லாம்னா என்னங்கிறத சொல்லுங்க உங்களுடைய குடும்பத்தாருக்கு, மனைவி மக்களுக்கு. நீங்க எதை பார்த்து ஈர்க்கப்பட்டீங்களோ, எது இஸ்லாத்துல சிறந்ததா இருக்கிறது, ஏற்றுக்கொள்ள தகுந்ததா இருக்கிறது என்று எந்த விஷயங்களை பார்த்து உங்களுடைய மனது இஸ்லாத்தை நோக்கி ஆசைப்பட்டதோ அந்த விஷயத்தை உங்களுடைய குடும்பத்தாரிடத்துல சொல்லுங்க, மனைவி மக்களிடத்துல சொல்லுங்க. சொல்வது ஒன்றுதான் வழியே தவிர அதை தவிர வேறு எந்த வழியும் கிடையாது.
எடுத்துச் சொல்வது, பேசுவதுதான் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்ள வைப்பதற்கும் மறுக்க வைப்பதற்குமான அடிப்படையாக இருக்கிறது. எனவே உங்களுடைய அறிவுத்திறனை வளர்த்துக் கொண்டு இஸ்லாத்தை பற்றி உண்டான விஷயங்களை மேலும் மேலும் கிரகித்துக் கொண்டு அது பற்றி விளக்கமாக விரிவாக உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் பேசுங்கள். அவர்களுடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அவர்களும் உங்களோடு சேர்ந்து இந்த கொள்கைக்குரியவர்களாக மாறுவதற்கு.